ஒரு மாசம் ஜெயிலு, பதினஞ்சாயிரம் ரூபாய் ஃபைனு. பெண் பத்திரிகையாளர் குறித்து அவதூறு, மன்னிப்பு கேட்ட எஸ் வி சேகர், அதிரடி காட்டிய நீதிமன்றம். பிரபல நடிகரும் பாஜக பிரமுகருமான எஸ் வி சேகர் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பெண் பத்திரிகையாளர்கள் குறித்த தரக்குறைவான விமர்சனத்தை தனது Facebook பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். அந்த சமயத்தில் இந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் எஸ் வி சேகர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் செயலாளர் மித்தார் மொய்தீன் சென்னை மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் எஸ் வி சேகர் மீது இந்திய தண்டனை சட்டம் மற்றும் பெண்கள் மீதான கொடுமைகள் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். ஆனால் அது மட்டும் இன்றி கடந்த இரண்டாயிரத்து இருபது காலகட்டத்தில் அப்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி குறித்து தவறான தகவலை தெரிவித்ததும் தேசிய கொடியை அவமதிக்கும் வகையிலும் யூடியூபில் வீடியோ வெளியிட்டதாக எஸ் வி சேகருக்கு எதிராக ராஜரத்னம் என்பவர் அளித்த புகாரிலும் மத்திய குற்றப்பிரிவினர் வழக்கு பதிவு செய்தனர். ஒரு கட்டத்தில் எஸ் வி சேகர் பெண் பத்திரிகையாளர் குறித்து அவதூறான கருத்துக்களை தெரிவித்ததற்காக நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டு பிரமாண பத்திரமும் தாக்கல் செய்தார். ஆனால் எஸ் வி சேகர் வழக்கை ரத்து செய்யக்கூடாது என்று பத்திரிகையாளர் பாதுகாப்பு சங்கம் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் இந்த இரு வழக்கு விசாரணையும் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இதனிடையே எஸ் வி சேகர் தன் மீது பதியப்பட்ட இரு வழக்குகளையும் ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் அந்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. தொடர்ந்து அந்த உத்தரவை எதிர்த்து எஸ் வி சேகர் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றமும் தள்ளுபடி செய்தது. இதையடுத்து பத்திரிகையாளர் பாதுகாப்பு சங்கம் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் அவர் மீதான வழக்கை எம்எல்ஏ எம்பி மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் ஆறு மாதங்களில் விசாரித்து தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எஸ் வி சேகர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இத்தகைய சூழலில் இந்த வழக்கு தொடர்பான விசாரணை கடந்த சில ஆண்டுகளாக நடைபெற்று வந்தது. இதையடுத்து இந்த வழக்கில் இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி இறுதி விசாரணை முடிவடைந்த நிலையில் பத்தொன்பதாம் தேதி இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்படும் என அறிவித்திருந்தார். அதன்படி வழக்கு விசாரணை முடிவடைந்து இன்று தீர்ப்பளித்த நீதிபதி ஜி ஜெயவேல் இந்த வழக்கில் நடிகர் எஸ் வி சேகர் மீதான குற்றச்சாட்டுகள் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளன. எனவே இந்திய தண்டனை சட்டப்பிரிவுகளான அமைதியை சீர்குலைத்தல், தெரிந்த குற்றம் என கருதி மிரட்டல் விடுதல், பெண்கள் மீதான கொடுமைகள் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடிகர் எஸ் வி சேகருக்கு ஒரு மாத கால சிறை தண்டனை மற்றும் பதினைந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படுகிறது என அந்த தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதையடுத்து அபராத தொகையை செலுத்திய பிறகு தண்டனையை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதாக எஸ் வி சேகர் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது அந்த மனுவை ஏற்று தண்டனையை நிறுத்தி வைத்து நீதிபதி உத்தரவிட்டார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.